என்னை தேடி காதல் என்ற வார்த்தை அனுப்பு, உன்னை தேடி வாழ்வின் மொத்த அர்த்தம் தருவேன். செல்லரிக்கும் தனிமையில் செத்து விடும் முன் செய்தி அனுப்பு. பெண்ணே எழுது புது கோலம் எழுது, ஆண் என்பதும் பெண் என்பதும்.
நம்ம என்னதான் மெயின் ஸ்ட்ரீம் சினிமாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை ரசிச்சாலும் வீட்டுல அம்மா பாட்டின்னு யாராவது சீரியல் பார்க்கும்போது அட்லீஸ்ட் ஒரு எபிசோடாவது கூட உட்காந்து பார்த்திருப்போம். டிவி சீரியல் ஏதோ ஒரு வகையில நம்ம வாழ்க்கையோட இணைஞ்சிருச்சு. நிறைய பேருக்கு ஃபேவரட்டான Serial song இருக்கும். அந்த வகையில நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட் Serial songs தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நைன்டிஸ் கிட்ஸ்க்கு சீரியல்னு சொன்னாலே மெட்டி ஒலி தான் ஞாபகத்துக்கு வரும். எட்நூத்தி பதினோரு எபிசோட்ஸ் ஓடின இந்த சீரியலை திருமுருகன் எழுதி இயக்கியிருக்காரு. தனம், சரோ, லீலா, மாணிக்கம், போஸ்னு இன்னும் நிறைய கதாபாத்திரங்களோட பேரு கூட மறக்காம இருக்கிற சீரியல் மெட்டி ஒலி மட்டும்தான். பெரிய திரையில இன்னைக்கு பல கதாபாத்திரங்கள் பண்ற வெங்கட் இன்னும் போஸ் வெங்கட்னு தான் சொல்றாங்க. இசையமைப்பாளர் தினா இசையில வைரமுத்து வரிகள்ல வந்த இந்த பாடல் நம்ம எப்பவுமே மறக்கவே மாட்டோம்.
அம்மி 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 மிதித்து அருந்ததி முகம் பார்த்து ஒரு குல மகள் வீட்டுக்குள்ள கொண்டு வரும் சீதனம் மெட்டி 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 ஒலிதான்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும் பிரைம் டைமான இரவு ஒன்பதரைக்கு வந்த சீரியல் சித்தி. நானூத்தி அறுபத்தி ஏழு எபிசோடு ஓடின இந்த சீரியல் இந்தியாவில அதிகம் பேர் பார்க்கப்பட்ட தொலைக்காட்சி நிகழ்ச்சி அப்படிங்கிற பேரை இன்னும் தக்க வச்சிருக்கு. மேலும் இந்த தொடர் மலேசியா, ஸ்ரீலங்கா, இங்கிலாந்து போன்ற நாடுகள்ல உள்ள சேனல்ல ரைட்ஸ் வாங்கி அங்கேயும் டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த தொடரோட பாடலையும் தினா தான் இசையமைச்சாரு, வைரமுத்து தான் லிரிக்ஸ் எழுதியிருக்காரு.
கண்ணின் மணி கண்ணின் மணி நிஜம் கேளம்மா, கங்கை நதி வைகை நதி பெண் தானம்மா.
ஒவ்வொரு சனிக்கிழமையும் நைட்டு வேலன் பாக்குறதுக்காகவே நைன்டிஸ் கிட்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. குழந்தைங்க மத்தியில நல்ல ஹிட்டான சீரியல் இந்த வேலன். சீதா, வியட்நாம் வீடு சுந்தரம் நடிச்ச இந்த சீரியலுக்கு வியட்நாம் வீடு சுந்தரமே தான் டயலாக் மற்றும் ஸ்கிரீன் பிளேவும் எழுதியிருக்காரு. ஜான்சன் இசையில முகிலன் எழுதிய இந்த பாட்டை மாணிக்க விநாயகம் பாடியிருக்காரு.
கொக்கரக்கோ சேவல் ஒண்ணு என்ன சொல்லி கூவுது.
சனிக்கிழமை வேலன்னா ஞாயிற்றுக்கிழமை சூலம். ஒன்பது டு பத்து ஒரு மணி நேரம் ஓடின சீரியல் இது. சுவலட்சுமி இதுல டியூயல் ரோல் பண்ணியிருப்பாங்க. மீண்டும் ஜான்சன் முகிலன் கூட்டணியில வந்த இந்த பாடலும் செம ஹிட் ஆச்சு. அதுக்கான இன்னொரு காரணம் இதை அனுராதா ஸ்ரீராம் பாடியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி நாலுல நைன்டிஸ் கிட்ஸ் ஸ்கூல் விட்டு வந்த உடனே பாக்குறது my dear பூதம் தான். வியட்நாம் வீடு சுந்தரத்துக்கு சின்ன திரையில my dear பூதம் தான் டெபியூ. இவர் கூட காந்திமதி, வையாபுரி, மாஸ்டர் பரத், நிவேதா தாமஸ்னு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இந்த my dear பூதம் தொடர் தொள்ளாயிரத்தி பதினாலு எபிசோட்ஸ் ஓடுச்சு.
My dear பூதம், நீ my dear பூதம், பூதம் பூதம், நீ my dear பூதம்.
திப்பு பாடின இந்த பாடல் எல்லாரும் ஸ்கிப் பண்ணாம கேட்பாங்க.
சித்திரக்குள்ளா எழுந்திருதில்லா, வேண்டியதெல்லாம் உடனே கொண்டு வருவாயா?
ஏசியாலேயே முதல் பெண் ஒளிப்பதிவாளர் பி ஆர் விஜயலட்சுமி. இவங்க எயிட்டிஸ்ல இருபத்தி ரெண்டு படங்களுக்கு ஒளிப்பதிவு பண்ணியிருக்காங்க. விஜயலட்சுமி இயக்கின முதல் டிவி சீரியல் எல்லாருக்கும் ஃபேவரட்டான மாயா மச்சிந்திரா. வேலனும் இவங்களோட டைரக்ஷன் தான். இந்த மாயா மச்சிந்திரா தொடர் ஐம்பத்தி ரெண்டு வாரம் ஓடுச்சு.
மாயா மச்சிந்திரா, வீரம் தான் உன் பேரா.
இந்த பாடல் கேட்டாலே குழந்தைகள் எல்லாம் அந்த டைம்ல குதூகலம் ஆயிடுவாங்க.
கர்ணன் வீரமும் தானமும் கொண்ட கவசம் பாருங்கே, மண்ணில் ஆயிரம் மாயம் செய்யும் மாயாவா இங்கே.
நடிகை நளினி கல்யாணமாகி பதினாலு வருஷம் கழிச்சு ரீஎன்ட்ரி கொடுத்த சீரியல் கிருஷ்ணதாசி. மறைந்த நடிகர் ஜெமினி கணேசன் டெலிவிஷன்ல டெபியூ ஆனதும் இந்த கிருஷ்ணதாசி சீரியல்ல தான். இதுல நாகேஷ் கூட ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்காரு. இந்த டைட்டில் ட்ராக்கை கம்போஸ் பண்ணது இப்போ உச்சத்துல இருக்கிற இசையமைப்பாளர் டி இமான்.
சிகரம் பார்த்தாய், சிறகுகள் எங்கே? புன்னகை விட்டு பூக்களை மாற்றும் பேதை நீ அடி பெண்ணே.
இந்த பாடலை பாடகி நித்யஸ்ரீ மகாதேவன் பாடியிருக்காங்க. ராஜ் டிவில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல வந்த பெரிய ஹிட்டான serial Ganga Yamuna Saraswathi. M S Viswanathan, Manivannan, Renuka, Thalaivasal Vijay இன்னும் பெரிய நடிகர் பட்டாலுமே நடிச்ச பெரிய சீரியல் இது. அதிகம் பேரால பார்க்கப்பட்ட இந்த சீரியலோட சாங்குக்கு எம் எஸ் வியே இசையமைச்சிருக்காரு. எம் எஸ் வி கூட ஹரிகரனும் சேர்ந்து இந்த பாடலை பாடியிருக்காரு.
புண்ணிய நீரோடு திருவேணி பேரோடு ஊர் போற்றி நீராடும் கங்கா யமுனா.
நிம்மதி உங்கள் சாய்ஸ் இந்த சீரியல் மறந்தாலும் இந்த சாங் யாருக்குமே மறக்காது. இந்த சீரியல் ரெண்டு பகுதி வந்துச்சு. ரெண்டு பார்ட்லயுமே பிரபல இயக்குனர் எஸ் பி முத்துராமன் இயக்கியிருக்காரு. முதல் பார்ட்ல வர பாடல் மறைந்த பிரபல இசையமைப்பாளர் சந்திரபோஸ் கம்போஸ் பண்ணி வைரமுத்து வரிகள்ல எஸ்பிபி மற்றும் சித்ரா பாடியிருப்பாங்க.
நிம்மதி நிம்மதி உங்கள் சாய்ஸ்.
இன்பமும் துன்பமும் உங்கள் சாய்ஸ்.
ரெண்டாவது பார்ட்ல வந்த பாடலை தினா இசையில சங்கர் மகாதேவன் பாடியிருப்பாரு.
நிம்மதி நிம்மதி உங்கள் சாய்ஸ், இன்பமும் துன்பமும் உங்கள் சாய்ஸ்.
இந்த பாடலுக்கும் வைரமுத்து தான் வரிகள் எழுதியிருக்காரு.
பூவா முள்ளா உங்கள் சாய்ஸ், புன்னகையு கண்ணீரா உங்கள் சாய்ஸ்.
சன் டிவியோட பிரைம் டைம்ல வந்து இன்னொரு சீரியல் கோலங்கள். ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி மூணு எபிசோடு ஓடின மிகப்பெரிய சீரியல் இது. ஃபேமஸான கோலங்கள் டைட்டில் ட்ராக்கு டி இமான் தான் இசையமைச்சிருக்காரு.
பெண்ணே எழுது புது கோலம் எழுது.
ஹரிணி இந்த பாடலை பாடியிருக்காங்க.
ஸ்ரீபிரியா, நிரோசா, பிக் பாஸ் சுரேஷ் சக்கரவர்த்தி நடிச்ச சின்ன பாப்பா பெரிய பாப்பா தான் நம்ம அடுத்து பார்க்க போற Serial song. தினா இசையில புஷ்பவனம் குப்புசாமி பாடின இந்த பாடலும் இந்த சீரியல் மாதிரியே காமெடியா இருக்கும்.
சின்ன பாப்பா பெரிய பாப்பா சந்திச்சாலே கலக்கல் தாம்பா.
காதுல கை வச்சுக்கிட்டே ஒரு காது கேட்காம எம் எஸ் பாஸ்கர் நடிச்ச பட்டாபி கேரக்டரை யாருமே மறக்க மாட்டோம்.
மாமியாரு உடைச்சா உதவாத மண்சட்டி, எப்பா மருமக கைப்பட்டா மண்சட்டியும் பொன்சட்டி.
சித்தி பெரிய ஹிட் ஆனதால அதே டீமை வச்சு அண்ணாமலைன்னு ஒரு சீரியல் எடுத்தாங்க ராதிகா. அதுவும் செம்ம ஹிட் ஆச்சு. அண்ணாமலையோட சவுண்ட் ட்ராக்குக்கு தினா இசையமைச்சிருக்காரு. வைரமுத்து லிரிக்ஸ்ல சித்ராமா இந்த பாடலை பாடியிருக்காங்க.
உயிர்கள் பிறப்பது பாசத்துக்காக, உலகம் துடிப்பது பாசத்துக்காக.
விஜய் டிவியில வந்த செம ஹாரர் சீரியல் தான் ஜென்மம் எக்ஸ். இதை பார்த்து பயப்படாத நைன்டிஸ் கிட்ஸே இருக்க முடியாதுன்னு சொல்லலாம். பிரபல ஹாரர் இயக்குனர் யாரு கண்ணன் இயக்கத்துல வந்தது ஜென்மம் எக்ஸ் தொடர்.
எல்லாம் மாயை, எல்லாம் மர்மம், எதுவும் தெளியவில்லை.
பிளாக் மேஜிக் பேஸ்டான இந்த ஸ்டோரியோட டைட்டில் ட்ராக் லிரிக்ஸும் யார் கண்ணன் தான் எழுதியிருக்காரு.
ஜன்மம் ஜன்மம்.
ரெண்டாயிரத்துல சன் டிவியில ஒளிபரப்பான இன்னொரு horror drama Rajarajeswari. Malavika, Prithviraj, K R Vijaya, Bigg Boss Fathima Babu நடிச்ச இந்த சீரியல் செம ஹிட் ஆச்சு. இதே அளவுக்கு இந்த ராஜராஜேஸ்வரி டைட்டில் சாங்கும் செம ஹிட் ஆச்சு. ஸ்ரீதர் மாஸ்டர் ஆடி மாணிக்க விநாயகம் பாடின இந்த சாங்கை யாராலையுமே மறக்கவே முடியாது.
சக்தி மகா சக்தியே சகல கலாவல்லியே அகிலமெல்லாம் ஆளுகின்ற ராஜேஸ்வரி சிவனோட பாதியே சபையேறும் ஜோதியே.
ஒரு Serial song பல பேரோட ரிங்டோனா இருந்த சரித்திரம் இந்த காதலிக்க நேரமில்லை சீரியலுக்கு மட்டும்தான் இருக்கு. விஜய் டிவில வந்த இந்த சீரியல் யூகேல தீபம் டிவில கூட டெலிகாஸ்ட் ஆச்சு. இப்போ நடிப்புல கலக்கிட்டு இருக்கிற விஜய் ஆண்டனி இசையில சங்கீதா பாடின இந்த பாடலை எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கு?
உன்னை தேடி காதல் என்ற வார்த்தை அனுப்பு, உன்னை தேடி வாழ்வின் மொத்த அர்த்தம் தருவேன். செல்லரிக்கும் தனிமையில் செத்துவிடும் முன் செய்தி அனுப்பு.
குழந்தைங்க மத்தியில பெரிய ஹிட்டான adventure fantasy serial Jee Boomba. நிறைய பேர் கடையில ஜி பூம்பா பென்சில் வாங்கி வரைஞ்சு என்ன எதுவும் வரலன்னு பல்பு வாங்கியிருப்பாங்க. தினா இசையமைச்சு பாடின இந்த பாடலை யாராலையுமே மறக்கவே முடியாது.
மாசேபா மக்கபா மாயக்கோல் பென்சில் தான் பாரப்பா படம் ஒன்று போட்டாலே.
அக்டோபர் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்துட்டு இருந்த இந்திரா அப்படிங்கிற சீரியல் அலைகள்னு பேரை மாத்தி போட்ட அப்புறம் அது பெரிய ஹிட் ஆச்சு. தினா இசையில வைரமுத்து வரிகள்ல கவிதா பாடின பாட்டு தான் அலைகளோட டைட்டில் ட்ராக்.
சுற்றும் பூமி சுற்றும் வரை, சூரிய நிலவு காயும் வரை நில்லாது அலைகள்.
ஸ்ரீபிரியா கதை வசனம் எழுதி இயக்கி ஹிட்டான serial Vikramadithan. K R Vijaya, Devi பிரியான்னு ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்ச சீரியல் இது. கவிஞர் வாலி வரிகள்ல மாணிக்க விநாயகம் பாடின இந்த டைட்டில் ட்ராக் செம எனர்ஜெட்டிக்கா இருக்கும்.
மலரென மலரட்டும் மனதுதான், கொடி கட்டி பறந்திடு, கவலை மறந்திடு, உலகங்கள் முழுவதும் உனதுதான்.
ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் ஓடின இன்னொரு சீரியல் நம்பிக்கை. ஏவிஎம்ல வந்த பல ஹிட்டான சீரியல்ல இதுவும் ஒண்ணு. மொத்தம் நானூத்தி முப்பத்தி ஆறு எபிசோட்ஸ் ஓடின இந்த சீரியலுக்கு தினா இசையமைச்சிருக்காரு. வைரமுத்து வரிகள் எழுதியிருக்காரு. எஸ்பிபி செம எனர்ஜெட்டிக்கா இந்த பாட்டை பாடியிருப்பாரு.
நம்பிக்கை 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 இல்லாமல் நாளை இல்லை.
பெண்கள் படுற கஷ்டத்தை பேசின சீரியல் தான் ரெண்டாயிரத்தி ஆறுல வந்த பெண் சீரியல். நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு எபிசோட்ஸ் ஓடின இந்த சீரியல்ல விஜய் சேதுபதி, டெல்லி கணேஷ், அஜய் ரத்னம் மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. வைரமுத்து வரிகள்ல நித்யஸ்ரீ மகாதேவன் பாடின இந்த பாடல் இப்போ எத்தனை பேத்துக்கு ஞாபகம் இருக்கு?
நன்றி உள்ள பெண்ணே, நட்புக்கான கண்ணே, நானும் நீயும் கொண்ட நட்பில் ஜீவன் இருக்கு.
நைன்டிஸ் கிட்ஸ்ல பெரும்பாலானவங்க எப்படியும் ஞாயிற்றுக்கிழமை காலையில மகாபாரதம் பார்க்காதவங்களே இருக்க மாட்டாங்க. மகாபாரதமோட டைட்டில் ட்ராக்கை பாடகர் மனோ பாடியிருக்காரு.
இதுதான் மகாபாரத கதை. இதுதான் மகாபாரத கதை.
லிஸ்ட்ல மகாபாரதம் இருந்தாலே ஆட்டோமேட்டிக்கா அடுத்தது ராமாயணம் தான். உன்னிகிருஷ்ணன் மற்றும் சித்ரா பாடின இந்த ராமாயணம் டைட்டில் ட்ராக் கேட்க ரொம்ப பிளசண்டா இருக்கும்.
அற்புதம் அவன் மகிமை அரும் பொருளே ஸ்ரீராமனே.
அற்புதம் அவன் மகிமை.
ஜெயா டிவியில குஷ்பு நடிச்சு வெளிவந்த சீரியல் கல்கி. எழுநூத்தி பதினோரு எபிசோடு ஓடிச்சு இந்த சீரியல். டி இமான் இந்த சீரியலுக்கு இசையமைச்சிருக்காரு. பா விஜய் வரிகள்ல ஹரிஹரன் இந்த பாடலை பாடியிருக்காரு.
கல்கி கல்கி நீதானே கல்கி, கல்கி கல்கி நிஜம்தானே.
பானுப்பிரியா, ஒய்ஜி மகேந்திரன் மற்றும் பலர் நடிச்ச சீரியல் வாழ்க்கை. ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ல வந்த இந்த சீரியலுக்கு தினா இசையமைச்சிருக்காரு. வைரமுத்து வரிகள்ல சங்கர் மகாதேவன் இந்த வாழ்க்கையோட டைட்டில் ட்ராக்கை பாடியிருக்காரு.
வாழ்க்கை வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா, வாழத் தெரிந்தவன் மனிதனடா.
Last but not least, the Indian super hero Shaktimaan இல்லாம நைன்டிஸ் கிட்ஸோட டிவி சீரியல் லிஸ்ட் முடியவே முடியாது. இந்த பாடலை உச்சரிக்காத எந்த நைன்டிஸ் கிட்ஸும் இருக்கவே முடியாதுன்னு சொல்லலாம்.
வெல்லும் மகாசக்தி பிரம்மன் நீதானே, எந்த தீ சக்தி.
நம்ம இந்த லிஸ்ட்ல பார்த்தது எல்லாமே ரொம்ப சில சீரியல்களோட டைட்டில் ட்ராக்ஸ் தான். இன்னும் நைன்டிஸ் கிட்ஸோட பல ஃபேவரட் Serial song மிச்சம் இருக்கு. அதை ஃபியூச்சர்ல இன்னொரு வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான மேலும் பல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்கறதுக்கு சினிமா டிக்கெட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.